ஏசப்பா உங்கள் நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. பேய்களோடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. பேய்களோடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமையே குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகி மாறவில்லை. உந்தன் வல்லமையே குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிம மாறவில்லை. ஏசப்பா உங்கள் நாமத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்குது. பேய்களோடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு சாட்சி சொல்ல விரும்புகிறேன். அற்புதம் ஆனால் விசுவாசம் இல்லை என்பதான சாட்சி சொல்ல உங்கள் முன்பு நிற்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணி அற்புதம் செய்தார். நான் திருப்பூர் மாவட்டத்தில் ஜூஸ் கடையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த சமயத்தில் ஒரு சகோதரர் தன் குழந்தையை பள்ளிக்கூடம் வேனில் ஏற்றிவிட நான் வேலை செய்யும் கடைக்கு அருகில் வந்து தினமும் வருவார். அவர் தன் குழந்தைக்கு சிற்றுண்டி வாங்கி கொடுப்பார். அவர் வரவில்லை என்றால் அவர் மனைவி வந்து அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு வருவார். அந்த சமயத்தில் எனக்கும் என் முதலாளிக்கும் அவர்களுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டது. நண்பர்களாக பழகினோம். திடீரென்று சில நாட்களாக அவர் மனைவி வரவில்லை. என் முதலாளி, எங்கே உன் மனைவி, பார்த்து ரொம்ப காலம் ஆனது என்று அவரை கேட்டார். அதற்கு அவர் மனக்கலக்கத்துடன், என் மனைவிக்கு கேன்சர் புற்றுநோய் என்று சத்தமில்லாமல் மெதுவாக சொன்னார். நான் கடையில் பல வகைகளை அடுக்கிக் கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் நான் என் மனைவிக்கு புற்றுநோய் என்று சொன்ன அந்த வார்த்தை என் காதில் லேசாக விழுந்தது. அந்த சமயத்தில் அந்த சகோதரிக்கு வலிக்கிற வலி எனக்கு வலித்தது போல இருந்தது. அப்பொழுது அந்த சகோதரிக்கு ஜெபிக்குமாறு கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். நான் அன்று முதல் ஜெபிக்க ஆரம்பித்தேன். என் முதலாளி வீட்டில் 2 மாதங்களாக ஜெபித்து வந்தேன். ஒரு நாள் இரவு நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தார். அந்த சகோதரிக்கு கேன்சர் பாதிக்கப்பட்டிருப்பதை எனக்கு வெளிப்படுத்தினார். டிவியில் படம் போட்டு வெளிப்படுத்தினார்.
சில நாட்களுக்கு பிறகு அந்த சகோதரி கணவர் குழந்தையை கூட்டிக் கொண்டு கடையின் அருகில் வந்தார். என்னுடைய முதலாளி அவரை கூப்பிட்டு, உன் மனைவி எப்படி இருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஒன்றும் முடியவில்லை, இன்னும் அதிகமாகிவிட்டது என்று கவலையுடன் சொன்னார். என் முதலாளி, நீ ஏசப்பாவுடைய ஆலயத்துக்கு கொண்டு போ என்று சொன்னார். எல்லாமே குணமாகிவிடும் என்று சொன்னார். 2 நாட்களுக்கு பிறகு கடைக்கு வந்தார். கடையில் நான் மட்டும் இருந்தேன். மிகவும் கவலையுடன் இருந்தார். நான் கேட்டேன், இயேசு சாமி ஆலயத்துக்கு கொண்டு போனீர்களா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் உங்களுடைய மனைவிக்காக 2 மாதங்களாக ஜெபம் பண்ணி வருகிறேன். நான் ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா எனக்கு ஒரு காட்சியை கொடுத்தார். கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதை குணப்படுத்துவேன் என கர்த்தர் கொடுத்தார் வாக்கு. கர்த்தர் நல்லவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் உண்மையுள்ளவர் தெய்வம் என்று அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், நான் தமிழ்நாடு முழுவதும் எங்க எங்க பெரிய மருத்துவமனை இருக்கிறதோ அங்கே எல்லாம் பார்த்தேன், ஒன்றும் சரியாகவில்லை என்று சொன்னார். ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டால் எந்த நோய் இருந்தாலும் குணமாகிவிடும், நல்ல சுகத்தை தருவார். உமக்கு நல்ல வசதியும் காரு பங்களா என்று இருக்கலாம், ஆனால் உம்முடைய மனைவி இல்லை என்றால் ஒன்றுமில்லை. உங்களுக்கு ஒரு குழந்தை, நீங்களும் உங்கள் மனைவியும் நன்றாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவி இல்லை என்றால் உன் அண்ணன் தம்பி நண்பர்கள் எந்த உறவும் உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் ஏசப்பா உதவி செய்வார், அவர் அற்புதம் செய்வார் என்று சொன்னேன். என் மனைவியை எங்கும் கூட்டிக் கொண்டு போக முடியாது, அவர்களால் நடக்க முடியாது. புற்றுநோய் சரீரம் முழுவதும் பரவிற்று, ஒன்றும் செய்ய முடியாது. பேச்சு வார்த்தை கூட இல்லை. கடைசியாக இப்பவோ அப்பவோ என்று இருக்கிறார் என்று சொன்னார். நான் உறுதியாக சொன்னேன், ஏசப்பா எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்கள் மனைவிக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொன்னேன். சரி என்று அவர் வீட்டுக்கு கவலையுடன் போய்விட்டார். நான் என் முதலாளி வீட்டில் அன்று இரவு மனபாரத்தோடு, ஏசப்பா ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், என் ஆண்டவரே, என் இயேசுவே, என் பிதாவே, என் கர்த்தாவே, என் தேவனே, என் பரம பிதாவே, என் சர்வ வல்லமையுள்ள தேவனே, என் தேவனாய் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை கொண்டு செபிக்கிறேன். என் ஆண்டவரே, கேன்சர் புற்றுநோயால் உள்ள சகோதரிக்காக நீ செபிக்க சொன்னீரே, நானும் செபித்தேனே. நான் அந்த சகோதரிக்கு விடுதலை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரே, அதையும் நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணினேன்.
உம்முடைய தூதர்களை அனுப்பி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு அற்புதம் செய்தருளும். இந்த உலகத்தில் முடியாத காரியத்தில் ஒரு அற்புதம் செய்தருளும். என் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் என்று ஜெபம் பண்ணினேன். அதற்கு அடுத்த வாரத்தில் நான் கடையில் ஜூஸ் போட்டு கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு பாஸ்டர் ஊழியக்காரர் வந்து ஜூஸ் கேட்டார். நான் போட்டு கொடுத்தேன். அவர் ஜூஸ் குடித்து கொண்டே என் முதலாளியிடம் நான் ஜெபத்தில் புற்றுநோய் இன்னும் அநேக நோய்களை ஜெபம் பண்ணும்போது குணமாகும் என்று சொல்லிவிட்டு அப்பக்கத்தில் ஒரு வேலை பார்த்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். சரி, போயிட்டு பார்த்துட்டு மறக்காமல் வர வேண்டும் என்று சொன்னார். பாருங்க சகோதர சகோதரிகளே, அந்த பாஸ்டர் ஊழியக்காரர் யார் என்று எனக்கு தெரியாது. அவரை ஏசப்பா கட்டளையிட்டு தூதராக வந்தார். அந்த பாஸ்டர் ஊழியக்காரர் அவர் வேலை முடித்துவிட்டு கடைக்கு வந்தார். என் முதலாளி பக்கத்தில் ஒரு சகோதரிக்கு புற்றுநோய் இருக்கிறது, அவர்களை பார்க்கலாமா என்று கேட்டார். சரி பார்க்கலாம் என்று சொன்னார். பாஸ்டர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரியின் கணவரை வரவழைத்தோம். அவருக்கு என் முதலாளி இந்த பாஸ்டர் ஜெபத்தில் புற்றுநோய் குணமாகும் என்று சொன்னார். சரி பார்க்கலாம் என்று அவரும் சொன்னார். அந்த பாஸ்டர் போய் அந்த சகோதரியை பார்த்த பொழுது அந்த சகோதரி தலைக்குப்புறாக படுத்துக்கொண்டு சுய நினைவு இல்லாமல் இரண்டு கை கால்களிலும் பெரிய கட்டிகளுடன் இரண்டு கை கால்களும் மற்றும் சரீரம் முழுவதும் மரைக்கட்டை போல் வீங்கிக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஏவல் சாத்தான் இருந்தது. அந்த பாஸ்டர் ஜெபிக்க ஜெபிக்க சகோதரியின் கையில் இருந்து அந்த சாத்தான் விழுந்து எழுந்து எழுந்து ஓடியது. ஏவல் ஓடியது. சரீரத்தில் இருந்த கட்டிகள் புண்ணுகள் எல்லாம் உடைந்தது. 5 லிட்டர் நச்சுத்தண்ணிகளாக வெளியே வந்தது. பாருங்க சகோதர சகோதரிகளே, 5 லிட்டர் நச்சுத்தண்ணியாக வந்திருக்குது. ஆண்டவர் கட்டளையிட்டு அவங்க ஜெபம் பண்ணி அனுப்பியிருக்கிறார். இதை நினைவுக்கு வந்து ஜெபத்தில் நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பற்றி எரியும் நான் என்று விசுவாசிக்கிறேன். இன்னும் பார்க்கலாம். அதற்கு பிறகு அந்த சகோதரி மெதுவாக எழுந்து உட்கார்ந்து மெதுவாக பேச ஆரம்பித்தார். பிறகு பாஸ்டர் ஜெபத்தை முடித்துவிட்டு கடையில் வந்து முதலாளியிடம் நடந்தது எல்லாம் சொன்னார். விடுதலை கிடைத்தது. இப்பொழுது எழுந்து உட்கார்ந்து பேசினார். ஏசப்பா அற்புதம் செய்தார். நான் அதை எல்லாம் அறிந்தேன். நான் உடனே கடைக்கு உள்ளே போய், ஆண்டவரே ஏசப்பா, ஜெபத்தை கேட்டீரே, உம்முடைய தூதரை அனுப்பி வைத்தீரே, விடுதலை கொடுத்தீரே, அற்புதம் செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா என்று அழுது புலம்பினேன், ஜெபம் பண்ணினேன்.
பாஸ்டர் அவர் வீட்டிற்கு போய்விட்டார். மறுநாள் காலையில் வந்தார். வந்து சகோதரி வீட்டில் ஒரு நாள் முழுவதும் ஜெபம் பண்ணினார். அன்றைய தினம் மாலை நேரத்தில் கடைக்கு வந்தார். என் முதலாளியிடம் அந்த சகோதரி எழுந்து உட்கார்ந்து கொண்டு எல்லாரிடம் நன்றாக பேசிக் கொண்டிருக்கிறார், நன்றாக சாப்பிடவும் ஆரம்பித்தார் என்று சொன்னார். எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. என் முதலாளியும் போய் அந்த சகோதரியை பார்த்துவிட்டு வந்தார். ஏசப்பா அற்புதம் செய்தார். ஆனால் அவர்களிடத்தில் விசுவாசம் இல்லை. பாஸ்டர் சென்னைக்கு போயிட்டு ஒரு வாரம் வரவில்லை. அந்த சமயத்தில் அந்த சகோதரிய கணவர் 2 நாளுக்கு பிறகு கடைக்கு வந்தார். அவர் சொன்னார், எங்க ஒன்றும் சரியாகவில்லை, வலி இன்னும் அதிகமாகிவிட்டது என்றார். அந்த சகோதரிக்கு சரீரத்திலே இரத்தம் பற்றாக்குறை இருந்தது. இரத்தம் குறைவு இருந்தால் வலி இருக்கத்தான் செய்யும் என்று நான் சொன்னேன். மருத்துவமனைக்கு கொண்டு போய் இரத்தம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னேன். அவர் எதையும் செய்யவில்லை, சரியாகவில்லை என்று சொன்னதுமே நான் அன்று இரவு முதலாளி வீட்டில் மனக்கலக்கத்துடன் ஜெபித்தேன். அப்பொழுது ஜெபத்தில் எனக்கு அந்த சகோதரியும் சகோதரி பக்கத்தில் ஒரு குழந்தையும் எனக்கு ஏசப்பா படம் போட்டு காட்டினார். அதற்கு நான் குணமாக்கி விட்டேன், அற்புதம் செய்து விட்டேன் என்று அர்த்தம். அந்த சகோதரிக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் அளவிற்கு நான் குணமாக்கி விட்டேன் என்று எனக்கு ஏசப்பா உணர்த்தினார். அவர்கள் வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். கர்த்தர் அற்புதம் செய்தார். அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. அவர்கள் அவிவிசுவாசிகள். அதற்கு அடுத்த நாள் நான் சகோதருடைய கணவருக்கு போன் பண்ணி விசாரித்தேன். அவர் சொன்னார், இன்னும் அதிகமாகிவிட்டது, ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். சென்னைக்கு போன பாஸ்டருக்கு நான் போன் பண்ணி சொன்னேன். நாளை காலையில வந்து விடுவேன் என்று சொன்னார். நான் சகோதருடைய கணவருக்கு நாளை பாஸ்டர் வந்து விடுவார் என்று ஆறுதல் கூறினேன். மறுநாள் காலையிலே சகோதருடைய கணவர் பாஸ்டருக்கு போன் பண்ணி, நீ இப்பொழுது வர வேண்டாம், மாலை 4 5 மணி அளவில் வர வேண்டும், வாங்க என்று சொன்னார். நான் இப்பொழுது வெளியே போகிறேன். அதற்கு பிறகு சகோதருடைய கணவருக்கு நான் போன் பண்ணினேன். அவர் நான் தன் மனைவியை கூட்டிக் கொண்டு பொள்ளாச்சி என்ற மாவட்டத்துக்கு ஒரு சிலையின் மேலே அங்கு போயிட்டா ஒரு சிலையின் மேலே மிளகாய் அரைப்பார்கள். அந்த இடத்துக்கு போயிட்டு நான் அந்த காரியத்தை செய்து முடித்து வருகிறேன் என்று சொன்னார். நான் ஐயோ வேண்டாம், அங்கே போனால் ஏசப்பாவுக்கு ஆகாது. நிச்சயமாக நிச்சயமாக ஏசப்பா உன் மனைவியை காப்பாற்றுவார் என்று நான் உறுதியாக சொன்னேன். அங்கே போக வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. ஏதோ நடக்கப் போகிறது என்று புரிந்தது. அந்த இடத்துக்கு போயிட்டு அவர்கள் வந்தார்கள். மறுநாள் காலையில் அந்த சகோதரியின் உயிர் பிரிந்தது. அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அதை பார்க்கும்போது பரிதாபமாக இருந்தது. ஏசப்பா அற்புதம் செய்தார். ஆனால் அவர்களுக்கு விசுவாசம் இல்லையே. அந்த சகோதரியின் உயிர் பிரிந்தது. சில மணி நேரத்தில் எனக்கு தகவல் கிடைத்தது. எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. என்னை எதுவோ கைவிட்டு போனது போல இருந்தது. நான் மனசோர்ந்து போய்விட்டேன். நான் மனம் கலங்கினேன். அந்த சகோதரிய என் கூட பிறந்த சகோதரியாக எண்ணி 2-3 மாதங்களாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் விசுவாசம் இல்லை. எல்லாம் முடிந்தது. நான் ஒரு வாரத்துக்கு பிறகு ஏசப்பாவுடைய முழங்கால் படியிட்டு மனக்கலக்கத்தோடு கஷ்டத்தோடும், ஏசப்பா நீர் அந்த சகோதரிக்காக ஜெபிக்க சொன்னீரே, நானும் ஜெபித்தேனே, என் ஜெபத்தை நீர் கேட்டீரே, எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, உம்முடைய தூதரை அனுப்பி வைத்தீரே, அற்புதம் செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா என்று வேதனையோடு செபித்தேன். அந்த சமயத்தில் அந்த சகோதரியுடைய கணவரும் அவருடைய பிள்ளை இருவரும் நெற்றியில திருநீர் இப்படி இட்டபடி எனக்கு படம் போட்டு காண்பித்தார். அவர்கள் வேற தேவர்களை நேசித்தபடியால் இந்த விபரீதம் நடந்தது என்று எனக்கு கர்த்தர் உணர்த்தினார். அப்பொழுது நான் என் மனதிற்கு சமாதானம் கிடைத்தது. அநேக ஜனங்கள் ஏசப்பாவை தேடி வருகிறார்கள். தன்னை தேடுகிற ஜனங்களை பார்த்த ஏசப்பா அற்புதம் செய்கிறார், ஐஸ்வர்யம் கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். இவர்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் கர்த்தரை மறந்து விடுகிறார்கள். எனது கிராமத்தில் கூட இது போன்ற ஜனங்கள் ஆமை முதல் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு அற்புதம். அவர்களுக்கு குழந்தை கூட இல்லை, ஆண் குழந்தை வேண்டும் என்று ஆண் குழந்தை கேட்டார்கள். ஆண் குழந்தை பிறந்தது. ஆமை இப்படி இன்றைய தினத்தில் ஆண்டவரை மறந்து இருக்கிறார்கள். இதெல்லாம் கிடைத்த உடனே ஏசப்பாவை மறந்துவிட்டு ஒரே வேற தேவர்களை விக்கிரகத்தையும் நேசித்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய விவரம் பின் சொல்கிறேன். அதன் எனது அன்பு சகோதர சகோதரிகளே, மனம் திரும்புங்கள். தயவு கூர்ந்து கேட்கிறேன், ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு வேறு தேவர்களை நேசிக்க வேண்டாம். ஏசப்பாவை மாத்திரம் நேசியுங்கள். ஏசப்பா கைவிட மாட்டார். அவர் நல்லவர், என்றைக்குமே நம்மை கைவிட மாட்டார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே கூடும். தேவனால் எல்லாம் கூடும். ஆமென்.